எங்களது யூடியூப் சேனலுடன் இணைந்திருக்கின்ற அனைத்து ஓய்வூதிய நலன் பெறுவோருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைய வீடியோ மூலமாக புதிய அரசாங்கம் ஓய்வூதிய நலன் பெறுவோர் எதிர்நோக்கி வருகின்ற பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. இதன் அடிப்படையில் நாங்கள் அரசாங்கத்துக்கு அனைவரும் நன்றி உடையவர்களாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் ஓய்வூதியர் இலங்கையை பொறுத்தவரையில் பல்வேறு காலகட்டங்களில் ஓய்வு பெற்றவர்களை வந்து பல அணியினர்களாக நாங்கள் பிரிக்கக்கூடியதாக இருக்கும் என்று சொல்லி ஒரு வீடியோவை நாங்கள் ஏற்கனவே அப்லோட் செய்திருந்தோம். அதன் அடிப்படையில் பார்க்கின்ற போது இலங்கையில் இருக்கின்ற ஓய்வூதிய நலன் பெறுவோரை வந்து நாங்கள் பல அணியினர்களாக பிரிக்கும் போது முக்கியமாக 2020 1/1க்கு முன் ஓய்வு பெற்றவர்கள் என்று சொல்லி பிரதானமான அணி இவர்கள்தான். அதாவது அதிக எண்ணிக்கையான ஓய்வூதியர்கள் வந்து இதுக்குள்ளதான் வாரார்கள். அதே நேரத்தில் 2025 பின் ஓய்வு பெறுபவர்கள் என்று சொல்லி ஒரு அணியினர் உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் இதுக்கு இடையில இன்னும் ஒரு அணியினர் இருக்கிறார்கள் என்பதை அரசாங்கம் தற்போது உணர்ந்துள்ளதா என்பதை எங்களுக்கு அறிய முடியவில்லை. அதாவது 2020 1/2 2024 12/31 வரையான காலப்பகுதியில ஓய்வு பெற்ற ஒரு அணியினர் காணப்படுகிறார்கள். இது சம்பந்தமாக இதுவரை அரசாங்கம் எடுத்த நடவடிக்கைகளை பார்க்கிற போது 2020 1/1க்கு முன் ஓய்வு பெற்றவர்களுக்கு பல நலன்களை வழங்குவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு அதனுடைய அவர்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு 3 கட்டமாக நலன்களை வழங்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. இதுல என்னன்னு சொன்னா 2025 பேசிக் வரைக்கும் அவர்கள் செல்லாமல் 2020 1/1 வரையான பேசிக் அடிப்படையில அவர்கள் தீர்வினை 3 கட்டங்களாக வழங்குவதற்கு நடவடிக்கை எடுத்திருந்தார்கள். முதல் கட்டமாக 2018 1/1 பேசிக்ல உங்களுக்குரிய நலன்கள் கிடைக்கப்பெற்றிருக்கும். 2025க்கு பின் ஓய்வு பெறுபவர்கள் அதிர்ஷ்டசாலிகள் என்று சொல்லி பல்வேறு சமூக வலைத்தளங்களில் நாங்கள் பதிவுகளை காணக்கூடியதாக இருக்கிறது. காரணம், அவர்கள் 2027 பேசிக் அடிப்படையில் ஓய்வு பெற இருக்கிறவர்கள், அவர்களுடைய நலன்கள் அவ்வாறு கணிக்கப்படும். அதுக்கு இடையில 2020 1/2க்கு பின்பு 2024 12/30க்கு இடையில ஓய்வு பெற்றவர்களுக்கு அரசாங்கம் வந்து ஓய்வூதிய முரண்பாடுகளோ பெரிய அளவிலான பிரச்சனைகளோ இல்லை என்ற கருத்தினை அண்மையில் பிரதமர் பாராளுமன்றத்தில் தெரிவித்திருந்தார். இவர்களுக்கு பிரச்சனைகள் இருக்கிறதா என்பதை ஆராய்ந்து பார்த்து 2026 பட்ஜெட்ல வந்து தேவையான நடவடிக்கைகள் எடுக்கக்கூடியதாக இருக்கும் என்று சொல்லி ஒரு கருத்தினை அவர் கூறியிருந்தார். அதாவது 2020 1/1க்கு முன் ஓய்வு பெற்றவர்களுடைய ஓய்வூதிய நலன்கள் அல்லது கொடுப்பனவுகளை வந்து 2024 12/31 வரைக்கும் சமப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை அரசாங்கம் எடுத்திருக்கிறது. இதன் அடிப்படையில் பார்க்கும் போது இந்த குறிப்பிட்ட அணியினருக்கு இந்த ஆண்டுல அதாவது 2025ஆம் ஆண்டு பட்ஜெட்டில் அவர்கள் நிதி ஒதுக்கவில்லை. எனவே அவர்களுக்கு இந்த காலப்பகுதியில் நலன்களை பெற்றுக் கொடுப்பது சிரமமாக இருக்கும் அரசாங்கத்துக்கு. 26ல இந்த நலன்களை பெற்றுக்கொள்வதற்கு ஓய்வூதியர்கள் வந்து அணியினராக, பல அணியினராக இல்லாமல் பொதுவாக அனைவரும் ஒன்றிணைந்து அரசாங்கத்துக்கு கோரிக்கைகளை முன்வைத்து எதிர்நோக்குகின்ற பிரச்சனையை தெளிவுபடுத்தி நீங்கள் பட்ஜெட்டில் 2026 வரவு செலவு திட்டத்தில் போதிய அளவு நிதியினை இவர்கள் ஒதுக்கிக் கொள்வது அவசியமாகிறது. இந்த அணியினர், அதாவது 2020 1/2 மற்றும் 2024 12/31 இடையில ஓய்வு பெற்றவர்கள் வந்து கொழும்புல ஒரு ஆர்ப்பாட்டத்திலும் அவர்கள் ஈடுபட்டிருந்தார்கள். காரணம், ஜனாதிபதியினுடைய வரவு செலவு திட்ட உரையில் இந்த காலப்பகுதியில் ஓய்வு பெற்றவர்கள் தொடர்பான தகவல்கள் இடம்பெற்றிருக்கவில்லை. அதே நேரம் இந்த இவர்களுக்கான ஓய்வூதிய கொடுப்பனவுகளை அதிகரிப்பதற்குரிய நிதி வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கப்பட்டிருக்கவில்லை. இதன் காரணமாக அவர்கள் ஒரு போராட்டத்திலும் ஈடுபட்டிருந்தார்கள். ஆனால் பேச்சுவார்த்தைகள் நடந்தன. பார்ப்போம், சில சந்தர்ப்பங்களில் அரசாங்கத்துக்கு கூடுதலான ஒரு தெளிவொன்று ஏற்படுகின்ற போது இடையில ஏதாவது ஒரு ஏற்பாடுகள் நடக்கக்கூடும், அல்லது கொடுப்பன ஒன்று மூலமாக சீர் செய்வதற்கு. அப்படி இல்லாவிட்டால் நீங்கள் 2026 பட்ஜெட் வரைக்கும் இந்த காலப்பகுதியில் ஓய்வு பெற்றவர்கள் வந்து காத்திருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஏனெனில் இவர்களும் அதாவது 2020 1/1 வரை ஓய்வு பெற்றவர்களுக்கு ஓய்வூதிய பிரச்சனை இருக்கும் என்று சொன்னா அடுத்த நாள் தானே இது, இவர்களுக்கு இருக்காதா என்ற ஒரு சிந்தனை அரசாங்கத்துக்கு இருப்பது அவசியமாகிறது. எனவே ஒரே ஆண்டுல ஒரு நாள் வித்தியாசத்துல ஓய்வு பெற்றவர்களுக்கு நலன்கள் கிடைக்குமாக இருந்தால் இவர்களுக்கும் ஓய்வூதிய நலன்கள் அல்லது அதிகரிப்புகள் கிடைப்பது அவசியமாகிறது என்பதை அரசாங்கம் உணர்ந்து நடவடிக்கை எடுக்கும் என எதிர்பார்ப்போம். இந்த வீடியோ தகவலை நீங்கள் அனைத்து ஓய்வூதியர்களும் உங்களுடைய நண்பர்களுடன் ஷேர் செய்து கொள்வதோடு எங்களுடைய யூடியூப் சேனலுடன் தொடர்ச்சியாக இணைந்திருங்கள். நாங்கள் அவ்வப்போது கிடைக்கப்பெறுகின்ற தகவல்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்கின்றோம். மற்றும் ஒரு வீடியோ தகவலில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.